பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய உலகெங்கும் உள்ள இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக எனது இனிய சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, ஞான முத்துக்கள் எனும் இத்தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற பொன்மொழி அஸ்ஸபரு மிஃப்தாஹுல் ஃபரஜ். பொறுமை என்பது மகிழ்ச்சியின் திறவுகோல். உலகத்துல மகிழ்ச்சியை தேடாத மனுஷன் யாருமே கிடையாது. எல்லோருமே வந்து மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், கவலை இல்லாம இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஆனா அதற்குரிய வழி என்ன, அதற்குரிய சாவி என்ன அப்படின்றத இந்த பொன்மொழியில சொல்றாங்க. இந்த பொன்மொழி என்பது இமாம் மைதானி அவர்கள் மஜ்மாஉல் அம்சால் எனும் கிரந்தத்தில் பதிவு செய்துள்ளார்கள். இப்ப பொறுமை என்பது மகிழ்ச்சியின் திறவுகோல். இப்ப பொறுமை என்பது நம்ம சொல் சாதாரணமாக சொல்லக்கூடிய வார்த்தை அல்ல. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னி ஜஸைதுஹுமுல் யௌம பிமா ஸபரு. அவர்கள் பொறுமையாக இருந்ததின் காரணமாக அவர்களுக்கு இன்று கூலி கொடுத்தேன் என்று மறுமை நாளில் சொல்வானாம். அல்லாஹு தாலா நோன்பு வைத்ததின் மூலமாக, தொழுததின் மூலமாக, அல்லது வேறு பல நன்மையான காரியங்கள் செய்ததின் மூலமாக உங்களுக்கு கூலி கொடுத்தேன் என்று சொல்லவில்லை. அவர்கள் பொறுமையாக இருந்ததின் காரணமாக கூலி கொடுக்கின்றேன் என்று சொல்கின்றான். அதைத்தான் அல்லாஹ்வும் சொல்றான் இன்னொரு இடத்துல, யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. ஈமான் கொண்டோர்களே, நீங்கள் தொழுகை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கள். இப்ப பொறுமையை பற்றி நிறைய விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா பொறுமையோடு இருக்கிறது இருக்கு இல்லையா, அது ஒரு மிகச்சிறந்த குணம். இந்த பொறுமையை கண்டு கடை நம்ம வாழ்க்கையில கடைபிடிச்சோம் அப்படின்னு சொன்னா உறவுகளை நம்ம மேம்படுத்திக்கலாம். அதே போல நம்முடைய வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியாக வெற்றிகரமா நம்ம நடத்த முடியும். பொறுமையா இருக்கும் ஒரு மனுஷனால தான் பதற்றப்படாம, எரிச்சல் படாம, இன்னும் சொல்ல போனா கோபப்படாம பொறுமையா தன்னுடைய விஷயங்களை ஹேண்டில் பண்ண முடியும். உணர்ச்சிகளை கண் கட்டுப்படுத்தி கொள்ள முடியும், கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா இன்னைக்கு நிறைய விஷயங்கள்ல நம்ம உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழ்நிலையில இருக்கோம். அது மார்க்க ரீதியா இருக்கலாம், அரசியல் ரீதியா இருக்கலாம், அல்லது சமுதாய ரீதியா இருக்கலாம். எல்லா நிலைகளிலும் நாம் பொறுமையை இழக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கோம். ஆனா பொறுமையை இழக்காமல் இருக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது, நம்ம உடலுக்கும் நல்லது. ஏன்னா பொறுமை இழந்து நம்ம கத்தும் பொழுது, பொறுமையை இழந்து நம் வார்த்தைகளை விடும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா நமக்கு தலைவலி ஏற்படலாம், ஏன் உடன்வலி ஏற்படலாம், அல்சரு, பிபி, சுகரு அப்படின்னு என்ன செய்யறாங்க, பிரச்சனைகளை சொல்லிக்கிட்டே போறாங்க. இன்னும் சில பேர் சைக்காலஜிக்கலா பாதிக்கப்படுறாங்கிறாங்க.
மன ரீதியான பாதிப்பு இந்த பொறுமையை இழப்பதின் மூலமாக வருகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக எதிர்மறை உணர்வுகள் நம்முடைய உள்ளத்திலையும் உடலிலையும் அப்படியே பரவிக்கிட்டே இருக்கும். நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே தான் நீங்க பொறுமையா இருக்கும் பொழுது இது எல்லா விதமான பிரச்சனைகளை விட்டும் உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ள முடியும். அது குறிப்பா ஒரு இஸ்லாமியன், ஒரு முஸ்லிமாக இருக்கும் பொழுது அவன் பொறுமையாளனாக இருக்கக்கூடிய பட்சத்துல அல்லாஹ் அவனோடு இருக்கிறான். அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன். உங்கள் அனைவருக்கும் தெரிந்த வசனம், இறைவன் பொறுமையாளர்களோடு இருக்கிறான். இப்போ பொறுமையாளர்களோடு இருக்கான்னா என்ன அர்த்தம்? எல்லா நிலைகளிலும் பொறுமையாக இருக்க வேண்டும். சோதனை வரத்தான் செய்யும். சோதனை இல்லாத வாழ்க்கை யாருக்குமே கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வல நபுலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸிம் மினல் அம்பாலி வல் அன்ஃபுஸி வத்தமராத். உங்களை சோதிப்போம். எதன் மூலமாக சோதிப்போம்? பயத்தை கொண்டு சோதிப்போம், பசியை கொண்டு சோதிப்போம். உங்களுடைய செல்வத்தில் குறைகள் ஏற்படலாம், நஷ்டங்கள் ஏற்படலாம், சிலர் இறந்தும் போகலாம், எல்லாம் ஏற்பட தான் செய்யும். ஆனால் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா வலியுறுத்தி சொல்றான். வபஷ்ஷிரிஸ் சாபிரீன், பொறுமையாளர்களுக்கு நீங்கள் சுப செய்தி சொல்லுங்கள். ஏன்னா அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபத்துன் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்கள் எந்த ஒரு முசீபத்து, எந்த ஒரு தங்கடம், பிரச்சனை ஏற்பட்டாலும் அவங்க என்ன சொல்லுவாங்க? அல்லாஹ்விடமிருந்தே வந்தோம், அல்லாஹ்விடத்திலே மீளு, அல்லாஹ்வின் பக்கமே மீளுவோம் என்று சொல்லி இறைவன் மீது பொறுப்பை சாட்டிவிட்டு பொறுமையோடு இருப்பார்கள். ஆக அருமையான பெரியோர்களே, இந்த பொறுமை என்பது அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான ஒரு குணம். அல்லாஹ் யார் பொறுமையா இருக்காங்களோ அவங்களுடைய கூலியை வீணாக்க மாட்டான். அவருக்கு சுப செய்தி சொல்றான். எனவே பொறுமையாளர்கள் தான் வெற்றி பெறக்கூடியவர்கள். எனவே பொறுமையை கைக்கொள்ளுங்கள். அது மிஃப்தாஹுல் ஃபரஜ், மகிழ்ச்சியின் திறவுகோல். இறைவன் நம் அனைவரையும் பொறுமையாளர்களாக ஆக்கி வைத்து மகிழ்ச்சியின் திறவுகோலை பெற்ற நன்மக்களாக ஆக்கி வைப்பானாக என்று வேண்டி விரும்பி பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.